சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ஸ்ரீ மாஷபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயமானது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தூர்பேட்டை அப்படிங்கிற தலத்துல தான் அமைஞ்சிருக்கு. உளுந்தூர்பேட்டை ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு நகரம். அந்த நகரத்துல தான் இந்த கோயிலும் இருக்கு. இறைவனுடைய திருநாமம் மாஷபுரீஸ்வரர், அம்பாளினுடைய திருநாமம் லோகாம்பிகை. மாஷம் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண வரலாறு படி ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், அவர் மிளகுகளை வியாபாரம் செய்யக்கூடியவர். அவர் இந்த தலத்துக்கு வரார். வரும்பொழுது இந்த தலத்துல ஈசன் சுயம்பு மூர்த்தியாக இருப்பதை பார்த்து அவரை வழிபாடு பண்ணி அன்று இரவு அங்கேயே தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றார். அப்பதான் அவருக்கு ஒரு செய்தி தெரியுது, இந்த இடத்துல திருடர்கள் நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்ப இவருக்கு ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய பயம் வந்துருது. என்னடா இது, இவ்வளவு பெரிய ஒரு மிளகு மூட்டைகளை எல்லாம் வச்சிருக்கிறோம், சப்போஸ் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய முதலுக்கே மோசமா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் பொறுமையா இருக்கிறார். அதுக்கப்புறமேட்டு தான் அவருக்கு தோணுது, சரி நம்ம ஈசனார் இடத்துலயே உதவி கேட்போம்னு சொல்லிட்டு சுவாமியை வழிபாடு பண்ணி அவர்கிட்டயே உதவி கேட்கிறார். எப்படியாவது எனக்கு இந்த மூட்டையெல்லாம் பாதுகாத்து கொடு, இதுதான் என்னுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு பண்றார். இவருடைய பக்தியை சோதிக்க வேண்டி எம்பெருமானார் என்ன பண்றாருன்னா, ஒரு வயதான முதியவர் வேடத்துல தலையெல்லாம் ரொம்ப வலியா இருக்கு, கொஞ்சம் மிளகு இருந்தா கொடுங்க, மிளகு கஷாயம் வச்சு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இவர் இந்த வியாபாரி என்கிட்ட மிளகு இல்லை, உளுந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அதுக்கு அந்த முதியவர் சரி அப்படியா, சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். அந்த முதியவர் போன உடனே அப்பாடா நமக்கு நம்மளுடைய பொருள்லாம் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷம். அப்படியே அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கிடுறார். மறுநாள் காலையில எடுக்கிறார். எடுத்து எல்லா மூட்டையும் எண்ணி பார்க்குறார். மூட்டையெல்லாம் கரெக்டா கச்சிதமா இருக்கு. இருந்தாலும் அவருக்கு ஒரு சின்ன ஒரு நப்பாசை, இதா ஏதாவது திருடு போயிருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையெல்லாம் பிரிச்சு பார்க்குறாரு. அப்ப மூட்டையெல்லாம் பிரிச்சு பார்க்கும்பொழுது அங்க இருக்கிற மூட்டைகள்ல இருந்த மிளகுகள் எல்லாம் உளுந்தா மாறி இருக்கு. இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆஹா, இது எப்படி உளுந்தா மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப உட்காந்து யோசிக்கிறார். யோசிச்சு பார்த்தா ஒரு முதியவர் வந்தாரு. அந்த வந்தவர் தான் இந்த மாதிரி கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது வந்தது அப்ப முதியவர் இல்லை, ஈசன் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அவர்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப ஈசனார் இடத்துல மன்னிப்பு கேட்கிறாரு. நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னுடைய பணத்து ஆசை, அதனால இதை மாதிரி சொல்லிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்ட உடனே திரும்பி பார்க்குறார். திரும்ப அந்த மூட்டையெல்லாம் திரும்பவும் உளுந்து வந்து மிளகாக மாறி இருக்கு. உடனே வந்து அவர் வந்து ஒரு எண்ணம் கொள்றார். என்னன்னா, சரி இப்ப நமக்கு ஈசன் வந்து இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, அதனால இந்த ஈசனுக்கு திருப்பணி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க திருப்பணி பண்ணி ரொம்ப அருமையாக இந்த ஆலயத்தை கட்டி முடிச்சு குடமுழுக்கு பண்றாரு. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு உளுந்தாண்டார் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து இருக்கு. அதே போல இங்க ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கு. அந்த மாரியம்மனுக்கு மிளகு மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. ஏன்னா கொஞ்ச காலம் வந்து அந்த இடத்துலதான் மிளகு அவர் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த ஆலயத்துக்கு மிளகு மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்ததாக வரலாறு சொல்லுது. இந்த ஸ்தலத்துல சூரிய தேவரும் அகத்தியனாரும் வழிபாடு பண்ணியிருக்காங்க. தாயாரானவர் லோகநாயகியாக தனி சன்னதியில 4 திருக்கரங்களோட கிழக்கு நோக்கி நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. சுவாமியும் லிங்க திருமேனியில ரொம்ப அதி அற்புதமாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறார். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கோஷ்டத்துல மகாவிஷ்ணு தாயாரோடையும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மகா கணபதி, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, நால்வர்கள், அதுக்கடுத்தது பைரவர், துர்கை, தட்சிணாமூர்த்தி இவங்கெல்லாம் வந்து காட்சி கொடுக்குறாங்க. உளுந்தூர்பேட்டை மிக முக்கியமான நகரத்திலேயே இந்த கோவிலானது அமைந்திருக்கு. உளுந்தாண்டார் கோவில் அப்படின்னு சொல்லி கேட்டா சொல்லுவாங்க. இறைவனுடைய திருநாமம் மாஷபுரீஸ்வரர், தாயாரினுடைய திருநாமம் லோகாம்பிகை லோகநாயகி. இன்னைக்கு ஸ்ரீ மாஷபுரீஸ்வர சுவாமியை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.